அனைவருக்கும் வணக்கம். கொடும்பாளூரில் அதிசயம். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அருகே வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஊர் தான் கொடும்பாளூர். இதன் அருகே பொத்தப்பட்டி என்னும் கிராமம். இந்த கிராமத்தில் தான் ஒரு புது அதிசயம் நடந்திருக்கு. நம் தமிழ் வரலாற்றில் ஒரு திருப்பு முனையாக அமைய போகிற ஒரு சம்பவம் தான் நடக்க போகுது. அது என்னென்னா, 5 டன் செப்பேட்டில் உருவாகும் ஒரு பன்னிரு திருமுறை கோயில் அப்படின்னு அந்த கோயில் பேர் பன்னிரு திருமுறை கோயில்னு சொல்கிறாங்க. இதை பற்றி தான் அந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பாருங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். விருத்தாச்சலத்தில் 63 எனும் ஒரு அறக்கட்டளை, இவர்கள் சார்பாக 10 கோடி பட்ஜெட்டில் இந்த கொடும்பாளூர் பொத்தப்பட்டி என்னும் கிராமத்தில் ஒரு நிலம் வாங்கி கருங்கற்களால் ஒரு புதிய வரலாறு படைக்க போகிறாங்க. அதுதான் 5 டன் செப்பேட்டால் உருவாக போகும் பன்னிரு திருமுறை கோயில். 12 திருமுறைகளும் 12 திருமுறைகள் பாடியவர்களும் அது சம்மந்தமானவர்கள், திருமுறைகள் யார் யார் அதுக்காக பாடுபட்டார்கள், அப்படி அவங்களுக்கெல்லாம் சிற்பமும் இப்படிலாம் உருவாக போகுது அந்த கோயிலில். ராஜராஜ சோழர், காளிங்கராயர், திருமுறைகள் பாடியவர்கள், ஆசிரியர்கள், இவர்களுக்கெல்லாம் தனித்தனி சிற்பங்கள் அமைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பழங்கால இசைக்கருவிகள்லாம் அந்த கோயிலை சுற்றி ஆங்காங்கே நிறுவப்படுது. இதை விட மிக சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா, மற்ற கோயிலில் கருவறையில் சிலைகள் இதை தான் பார்த்துருப்போம், சிலைகளை தான் வைப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் 5 டன் செப்பேட்டையே கருவறையில் மூலவராக நிறுவ போகிறாங்க. அதாவது 5 டன் செப்பேட்டை 165 பிரதிகளாக பொறிக்கப்பட்டு லிங்கம் போன்ற அமைப்பில் 5 டன் செப்பேட்டை அடுக்கப்பட்டு ஒரு லிங்க வடிவிலே உருவாக்க போகிறாங்க. அதன் மீது கவசமும் இருக்கிற மாதிரி. என்னன்னா, அந்த 5 டன் செப்பேடு எதுக்கு பொறிக்கப்படுது? 12 திருமுறைகள்னால் அந்த 12 திருமுறைகளாலேயே அந்த 5 டன் செப்பேட்டால் லிங்கம் போன்ற வடிவத்தோடு கருவறையில் மூலவராக காட்சியளிக்க போகிறாரு. இது இந்த பன்னிரு திருமுறை கோயிலில். இந்த திருமுறை புத்தகங்களை ஆனி திருமஞ்சனம் ஆருத்ரா தரிசனம் அன்று ஒரு நாள் மட்டும் 165 இருக்கைகள் கொண்டு ஒரே நேரத்தில் அனைவரும் பாடுவார்கள். அதற்கென்றே தனி மண்டபம் ஒன்று உருவாக்கப்படுது. தற்போது அந்த செப்பு பட்டயத்திலெல்லாம் திருமுறைகளை பொறிக்கும் வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று தற்போது கிடைத்த தகவல் வரைக்கும் சொல்கிறாங்க. உலகிலேயே பன்னிரு திருமுறைகளுக்காக 5 டன் செப்பேட்டில் உருவாகும் உலகிலேயே முதற் கோயில் இதுதான். வரலாற்றில் இடம் பிடிக்க போகிற கோயிலும் இதுதான். இதில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலவர் வந்து 12 திருமுறைகளாலான 5 டன் செப்பேடு உருவாகுறதுனால தமிழுக்கு என்று ஒரு தனி சிறப்பு இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் கொடுத்து ஃப்ரெண்ட்ஸ் நிறைய ஷேர் பண்ணி, இது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.